காவியம் பாடவா காதலே.
சொல்லு, எனக்காக நீ செஞ்சு தர மாட்டியோ? நான் கால் உடைஞ்சு நடக்க முடியாம இருக்கேன். நல்லா சூப்லாம் குடிச்சாதான் சீக்கிரமா சரியாகும்.
சித்தி, நான் வேணா சொல்லி கொடுக்கேன், பிரியங்காவை செய்ய சொல்லுங்க.
என் பிள்ளைக்கெல்லாம் செய்ய தெரியாது. மைனி தான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு காலெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாவ. அதுக்குள்ள ஏதோ வேலை வந்துட்டுன்னு ஓட்டிட்டாவ. நான் வேற யார்கிட்ட போய் கேட்பேன்? எனக்கு இந்த வீட்ல வேற யார் இருக்கா? நீ தானே எனக்கு செஞ்சு தரணும். இந்த வீட்டு மருமவ நீ தானே. அப்போ நீ தான் செஞ்சு தரணும்.
சித்தி, அப்படின்னா குழந்தைய கூப்பிட்டு செய்ய சொல்லுங்க.
குழந்தையா? அவளுக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது. அவ செய்யறதெல்லாம் நான் வாங்கி குடிச்சேன்னா எனக்கு உள்ள காலம் உடைஞ்சு போயிடும். இங்க பாரு, நீ தான் என்னைய பார்க்கணும். அதனால போய் செஞ்சு எடுத்துட்டு வா. ஏய், என் மம்மி எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லுவாங்க? ஒரு சூப்புக்காக இவ்வளவு கெஞ்சணுமா உங்க வீட்ல? அவங்களுக்கு முடியாம தானே உங்ககிட்ட இப்படி கேட்டுட்டு இருக்காங்க, இல்லைன்னா கேட்பாங்களா? போ, போய் செஞ்சு எடுத்துட்டு வா. சரோஜா, எதுக்கு இவ்வளவு யோசிக்கா? உங்க அம்மா கால் உடைஞ்சா நீ செஞ்சு கொடுக்க மாட்டியோ? அப்போ நான் வேற உங்க அம்மா வேற பிரிச்சு தான் பார்த்துட்டு இருக்கியோ? இங்க பாரு சரோஜா, எங்க அம்மாவை இப்படி கதற விட்டுட்டு இருந்தா உங்க அம்மாக்கு சீக்கிரமா கால் உடைஞ்சு போயிடும். முடியாதவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது தானே நல்லது, எதுக்கு இப்படி யோசிச்சுட்டு இருக்க?
ஏய், நீ செஞ்சு கூட உங்க அம்மைக்கு. எதுக்காக எங்க அம்மா கால் உடைஞ்சு போயிரும் சொல்லிட்டு இருக்கா? உன் பேச்சே சரியில்லை, இதுக்கு மேல இந்த மாதிரி பேசி வேலை வச்சுக்கிடாத.
நம்மளுக்கு இந்த வீட்ல யாரு இருக்கா ஒரு சூப்பு போட்டு கொடுக்க? நானே கால் உடைஞ்சு போய் நடக்க முடியாம இருக்கேன். இல்லைன்னா நான் கூட போய் எது வேணுமோ செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவேன். அடுத்த வீட்ல வந்து என் பிள்ளை எப்படி சமைச்சுக்கிடும்? அவளுக்கு எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியாம தானே இப்படி ஒரு ஒருத்தர் காலையா விழுந்து கெஞ்ச வேண்டியதா இருக்கு.
சித்தி, சும்மா அழுதுகிட்டு இருக்காதுங்க. இப்ப என்ன உங்களுக்கு சூப்பு தானே வேணும்? செஞ்சு எடுத்துட்டு வரேன், அழுவாம இருங்க.
இதுக்கு தாண்டி ஆசைப்பட்டேன். கட்டிலே உட்காந்துட்டு சொகுசா இறங்காம இருக்கியோ? இன்னைக்கு முழுக்க உன்னைய எக்ஸ்பிரஸ் வேகத்துல ஓட முடியும் இரு. மாமி, இவ சூப்பு செஞ்சு எடுத்துட்டு வந்த உடனே என்ன வேலை கொடுக்கலாம்னு யோசி மாமி. இன்னைக்கு ஃபுல்லா இவளை உட்காரவே விடக்கூடாது. நீ கவலைப்படாத பிரியங்காமா, நிறைய ஐடியா இருக்கு. இன்னைக்கு இவளை ஒரு வழி ஆக்கிடுவோம்.
சம்மந்தி, சம்மந்தி, மாப்பிள, மாப்பிள.
என்ன, எதுக்கு வந்திருக்கிய?
இங்க பாருங்க பேரவீனம்மா, வந்தவியல இப்படி கோவமா பேசுறீங்களே எதுக்கு? என் தம்பி இந்த வீட்டு சம்மந்தி தானே, வாங்கன்னு சொல்லிட்டா என்ன கெட்டு போயிரும் உங்களுக்கு?
சம்மந்தியா சம்மந்தி, பெரிய சம்மந்தி. சம்மந்தினா அதுக்கான மரியாதையா நடந்துக்கிடணும், அப்பதான் மரியாதை கொடுக்க முடியும். இவ பொண்டாட்டி வந்து என்னெல்லாம் பண்ணிட்டு போச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னாச்சு சம்மந்தி? என் பொண்டாட்டி என்ன செஞ்சா? வாங்க மாமா.
மாமாவா மாமா? நீ மாமா மாமான்னு மரியாதை கொடு, அவிய வந்து அடிச்சிட்டு போவாவ எல்லாரும்.
பேரவீனம்மா, நீங்க பேசியது ரொம்ப தப்பு பாத்துக்கிடுங்க. மாமனார மருமவன் நலம் விசாரிக்க தானே செய்வான்.
ஆமா, நலன் விசாரிச்சாதான் இவ வந்து அடிக்க வருவாங்களே. வேற எப்படி விசாரிக்க முடியும் இவியல்வல? இப்ப என்ன அந்த பொம்பளை சொல்லி விட்டு எல்லாரும் எங்களை அடிக்க வந்திருக்கீங்களோ?
சம்மந்தி, எதுக்கு அப்படி பேசுறிய? நாங்க ஏன் அப்படி செய்ய போறோம்?
ஆமா, நாங்க ஒண்ணும் மரியாதை தெரியாதவிய கிடையாது. யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு தானே நல்லா தெரியும்.
இங்க பாருங்க பிரவீன் அம்மா, தேவையில்லாததெல்லாம் பேசாதங்க. ரெண்டு பிள்ளைகளையும் ஒண்ணா சேர்ந்து வாழ விடுங்க. இப்படி சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அந்த பிள்ளைகளை பிரிச்சு வச்சா நியாயமா?
என்னது, நான் பிரிச்சு வச்சேனா? பிரிச்சது ஒன்றும் நான் கிடையாது. என் வீட்டுக்கு மருமவாணி ஒருத்தி வந்தாலே அவ தான் பிரிச்சுக்கிட்டு போறா. அவ அம்மாக்காரி எல்லாத்துலயும் மேல. என்னைய பேசுன வார்த்தை உங்களை பேசியிருந்தா மூஞ்சிலே முழிக்க மாட்டீங்க நீங்க. அந்த பொம்பளை என்னெல்லாம் பேசிட்டு போச்சு தெரியுமா உங்களுக்கு?
அவகிட்ட கேட்டா நீங்க தான் மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னு சொல்லியா. உங்ககிட்ட கேட்டா நீங்க இப்படி சொல்றீங்க. யார் சொல்றது கேக்குறதுன்னு எங்களுக்கும் புரியல.
புரியாது உங்களுக்கு, ஒன்றும் புரியாது. அனுபவிச்ச எங்களுக்கு தான் தெரியும் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு. தயவு செஞ்சு எதுவும் எங்கிட்ட பேசட்ட, வெளியே போங்க.
சம்மந்தி, என்ன பிரச்சனை சம்மந்தி? இங்க என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
சொல்லிட்டா மட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருமா? எல்லாரும் என்னைய தான் குத்தம் சொல்லுவிய. நான் மாமியார்ல, நான் தான் எல்லாரையும் விரட்டி அடிச்சிட்டேன்னு சொல்லுவிய. உங்களோட பத்தி எனக்கு நல்லா தெரியும். யாருக்கும் எந்த விளக்கமும் சொல்ல நான் விரும்பல. போங்க வெளியே.
பிரவீன், என்னதான் பிரச்சனை, என்ன நடந்துச்சு நீயாவது சொல்லலாம். வாயை திறந்து நீ சொன்னாதானே என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க அத்தைட்டையும் விசாரிச்சுட்டு தான் வரோம். அவிய ஒரு மாதிரியா சொல்லியாவே, அவ மேல தப்பு இல்லாத மாதிரி தெரியுது. இங்க வந்து கேட்டா உங்க அம்மா ஒரு மாதிரி சொல்லியாவே, எங்களுக்கு எதுவுமே சரியா புரிய மாட்டேங்குது.
ஆமாப்பா, உங்க அத்தை சொல்லியதான் உங்களுக்கு புரியும். நான் சொல்லியது எதுவும் புரியாது. நாங்க தான் மோசமானவிய, எல்லாரும் வெளியே போங்க.
சித்தி, நான் அப்படி சொல்லல. என்ன நடந்துச்சுன்னு தான் விளக்கமா நான் பிரவீன்ட்ட கேட்கேன். பிரவீன், நீயாவது சொல்லு பிரவீன்.
ஆமா மாப்பிள்ள, என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க. செல்லம்மா என்னடான்னா உங்க அம்மா தான் ஏதோ தப்பு தப்பா பேசிட்டாவ, அதனால வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொன்னா. அனுஷ்காவும் அம்மா பேசினதை என்னால தாங்க முடியலப்பா, அதனால விட்டு விட்டு வந்துட்டேன்னு சொல்லியா. இங்க என்னதான் நடந்தது மாப்பிள்ள? உங்க அம்மா தான் நிஜமாலே என் பொண்டாட்டி சத்தம் போட்டாவளோ, இல்ல செல்லம்மா ஏதாவது செஞ்சாளா?
மாமா, ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனா முதல்ல சண்டையை தூண்டி விட்டது அத்தை தான்.
என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
ஆமா மாமா, எங்க அம்மா அவங்க பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தை தான் வேணும்னே வந்து எங்க அம்மாட்ட வம்பிழுத்துட்டே நின்னாங்க. அவங்க சும்மா வந்து வம்பிழுத்த மாதிரி இல்லை, வேணும்னே வேணும்னே வந்து எங்க அம்மாட்ட வம்பிழுத்துட்டு நின்னாங்க மாமா. அவங்க நான் நின்னதை கவனிக்கல. ஆனா நான் தூரமா நின்று என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே தான் நின்னேன் மாமா. அத்தை தான் முதல்ல எங்க அம்மாவை ஒரு மாதிரி பேசுனாங்க. வீட்டுல சும்மா வேலை வெட்டி இல்லாம தண்டமா உட்காந்துருக்கவங்க தான் டிவி பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க மாமா.
சித்தி சூப்பு இந்தாங்க.
ஆ குடுமா, குடு. இவ்வளோ சீக்கிரமா செஞ்சிட்டியேம்மா. சமையல்ல உன்னைய அடிச்சுக்கிட யாராலையும் முடியாது.
சரி சித்தி, நீங்க சூப்பை குடிங்க, நான் போறேன்.
ஒரு நிமிஷமா, எங்கம்மா போற?
நான் என் ரூமுக்கு போறேன் சித்தி.
சரோஜா, சித்திக்கு சூப்பு குடிச்சாலும் உடனே பசி எடுத்துருமா. அதனால நீ போய் ஆட்டுக்கால குழம்பு வச்சுட்டு உன் அத்தை ஈரல் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னாவம்மா, அதை நல்லா வறுத்துரு. கருப்பு அரிசி போட்டு சோறு வடிச்சு வைமா, நல்லா இருக்கும். சூப்பு குடிச்ச உடனே பசி எடுத்துரும், உடனே சமைச்சு எடுத்துட்டு வாம்மா.
சித்தி, இப்பதானே சூப்பு கொண்டு கையில வந்திருக்கேன், முதல்ல அதை குடிங்க.
இல்லம்மா, இது சொத்தோல தண்ணி எவ்வளவு நேரம் தாங்கும்? உடனே சித்திக்கு பசி எடுத்துருமா. அதுக்கு தாம்மா நீ போறேன்னு சொல்லி அப்பதான் நான் குடிப்பேன்.
ஷோ, எங்க அத்தை இருக்கும்போது இதெல்லாம் கேட்க வேண்டியதானே?
இன்னைக்கு உங்க அத்தை செஞ்சு தரந்தம்மா சொன்னாவே, அதுக்குள்ள அங்க போயிட்டாவல்ல. வாங்கி வச்சதெல்லாம் வேஸ்டா போயிரும். சீக்கிரமா சமைச்சு எடுத்துட்டு வாம்மா. சித்தி ரூமுக்கு போறேன். பெரியங்கம்மா, அம்மைய கூட்டிட்டு போம்மா. ம் சரி மாமி.
இவளுக்கு என்னாச்சு? என்ன வேலை வாங்கன்னு இப்படி சொல்லி எவ்வளவு? இப்பதான் சூப்பு கொண்டு வா சூப்பு கொண்டு வா நான் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்குள்ள சமைச்சு அதை செய்ய இதை செய்ய எடுத்துட்டு வாங்க. அவன் எல்லா வேலையும் நான் எப்படி ஒத்தையில செஞ்சுக்கிடுவேன்? அத்தையே என்கிட்ட ஒரு வேலையும் சொல்றது கிடையாது. இது என்னடான்னா ஓவர வேலை சொல்லிட்டு போறாவ. வேணும்னே நம்மள வேலை வாங்கி எவ்வளோ கால் உடைஞ்சு கிடக்குதேன்னு அமைதியா இருக்கேன். என்ன பண்ணி தொலைக்க என் தலை எழுத்து. போய் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்து தொலைப்போம். அதுக்கு பிறகு ஏதாவது கேட்கட்டும் பாத்துக்கிடி.
செல்லம்மா அப்படியா சொன்னா?
ஆமா மாமா, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, 100 தடவையா சொல்லியிருப்பாங்க. எங்க அம்மா அப்பயும் பொறுமையா தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு லெவலுக்கு மேல எங்க அம்மாவாலையும் பொறுமையா இருக்க முடியல மாமா. தெண்டங்கிறாங்க, தெண்ட சோறுங்கிறாங்க. எவ்வளவுதான் பார்த்துட்டு அவங்களும் சும்மாவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எங்க அம்மாக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துருச்சு. அதனாலதான் எங்க அம்மா அவங்கள மரியாதை இல்லாம வா போன்னு பேசிட்டாங்க. அதை தான் அனுஷ்கா பார்த்துட்டு கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டா. இதுல என்ன ஒண்ணு தெரியுமா, எங்க அம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா. அப்பதான் அனுஷ்கா இங்க இருப்பேன், இல்லைன்னா போயிருவேன்னு சொன்னா. அதனாலதான் எங்க அம்மாலாம் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, நீ வேணா வெளியே போ அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதான் மாமா நடந்தது. எப்படி அத்தை எங்க அம்மாவை பார்த்து தெண்டம் தெண்டச்சோறு அப்படின்லாம் சொல்லலாம்?
தப்புதான் மாப்பிள்ள, அவ செஞ்சது பெரிய தப்பு தான். ஆனா அதுக்கு என் பிள்ளை என்ன செய்வா?
மாமா, அனுஷ்காவா மனசு மாறி வீட்டுக்கு வந்தா வரட்டும். நான் வந்து இனி அவளை கூப்பிட மாட்டேன் மாமா.
ஆமா, அவளை வந்து கூப்பிடுவாவ. அந்த நினப்புலாம் உங்களுக்கு இருந்தா அழிச்சிருங்க. என் மகன் வரவே மாட்டான். அவ அந்த வீட்டுக்கு வரவும் வேண்டாம். அவிய அம்மா தானே முக்கியம், நீ போனா அவிய கூடவே இருந்துட்டு போட்டோம்.
சம்மந்தி, என் பிள்ளை நல்ல பிள்ளை தான் சம்மந்தி. அவ தாய் பேச்ச கேட்டுட்டு தான் அப்படி இருக்கா சம்மந்தி. அவளை தப்பா எடுத்துக்காதுங்க. நான் விட்டு எப்படியாவது பேசி கொண்டு வந்து விடுறேன் சம்மந்தி.
ஒன்றும் வேண்டாம், நீங்களே வச்சுக்கிடுங்க. ஏ அம்மம்மா அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ஒரே தலைவலி தான். இதுல உங்க பொண்டாட்டியும் சேர்ந்துட்டு நீ ஏசிட்டு போயிட்டு என் வீட்டுல வந்து என்னையவே தெண்டங்காவ தெண்ட சோறுங்காவ, என்ன பேச்சு இதெல்லாம்? இதுக்கு மேல அவியல் மூஞ்ச பாக்கே நான் விரும்பல. உங்க மவளங்க வரேன்டா, உங்க பொண்டாட்டியும் நீங்களும் யாருமே இந்த பக்கம் வந்துடாதுங்க. எங்களை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க, வெளியே போங்க.
பேரவி நம்ம இப்படி சின்ன சிறுசுல எதுக்கு பிரிக்கிறியே? அது வாழ வேண்டிய வயசு.
என் மகன் வாழ்க்கைக்காக நான் பார்த்துக்கிட்டு இருந்தா எங்க குடும்ப மானமே போயிரும். இன்னைக்கு என்னைய வீட்டுக்குள்ள வந்து பேசிட்டு போச்சு, நாளைக்கு தெருவில் நின்னு பேசும், இன்னொரு நாள் ஊருக்கு நடுவில் வச்சு பேசும். பார்த்துக்கிட்டு என்ன நாங்கள் சும்மா இருக்க முடியாது. அவியலை கூட்டி வந்து வச்சுட்டு இந்த வீட்டில் வாழ வைக்க முடியாது. போங்க போங்க, உங்களோட பேச்செல்லாம் என்னால் கேட்கவும் முடியாது. பிரவீனு வா, உள்ள போவோம்.
மம்மி.
ஏல உள்ள வாண்ணை. மரியாதைனா என்னன்னு தெரியாத குடும்பத்து கூட என்ன பேச்சு நம்மளுக்கு.
ஏக்கா, செல்லம்மா என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா பத்தியாக்கா? இந்த அம்மா எப்படி பேசிட்டு போறாவ பாரு. நான் கூட இவியதான் ஏதோ பேசிட்டாவ போல, அதனாலதான் அவ வந்துட்டா அப்படின்னு நான் நினைச்சேன். இங்க வந்து விசாரிச்ச பிறகுதானே உண்மை என்னன்னு தெரியுது. எல்லாத்துக்கும் அவதாக்கா காரணம். என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணிட்டா. சம்மந்தி அம்மா என்னடானா இதுக்கு மேல நீங்களும் வராதுங்க, உங்க பிள்ளைய இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டு போறாவ. எல்லாத்துக்கும் அவதாங்க காரணம். இத்தனை வருஷம் என் கூட இருந்து என் வாழ்க்கையை தான் நாசம் பண்ணிட்டான்னு பார்த்தா இப்ப என் பிள்ளை வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா. இதுக்கு மேல அவளை சும்மா விட்டா சரிப்பட்டு வராதுக்கா. அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிரியம் பாரு இன்னைக்கு.
தம்பி சரத்குமாரி, ஐயா ஆனது, தம்பி கோவமா போறான்யா. அவள போய் அடிச்சாலும் அடிச்சு விடுவான். வாயா, என்னன்னு போய் பாப்போம்.
ஏம்மா, அடிச்சா அடிக்கட்டும், வா நம்ம வீட்டுக்கு போவோம். அவிய செஞ்ச தப்புக்கு மாமன் நாலு அடிபட்டாதான் சரிப்பட்டு வருவாவ. செஞ்ச தப்ப இப்ப புரிய வைக்கல, எப்ப புரிய வைக்கிறது? நீ அவியலுக்காகலாம் ஏன்ட்டு பேசாதம்மா.
ஆனது, தம்பி ரொம்ப கோவத்துல போறான்யா. இவன் போய் அவள அடிச்சா அவ தாங்கிடுவாளா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போது, வா போய் என்ன ஏதுன்னு பாப்போம்.
சரி வா.